அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷியின் அன்பான வணக்கம். 3000 வருடமாக ஒளி தேகம் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் பரிபூர்ண சிவனுடன் எனது குரு ஞான குரு மகா குரு ஆதிநாத மகரிஷியின் பரிபூர்ணாசியுடன் Guru Sakthi maiyam. இன்னைக்கு சனிக்கிழமை. சனி கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகளை நாம் இருந்த இடத்தில் சரி பண்ண முடியும். இது உலகமாக அதிசயம் ஒன்றாகும். சனி திசை சனி புத்தி நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஆக்சிடெண்ட்டை கையால் உடையும், பிஸ்னஸ் லாஸ், டிரான்ஸ்ஃபர், சஸ்பெண்டட், ஜெயிலுக்கு போதல், வேலை மாற்றம் செய்யப்படுதல், வேலை வேணாம் எழுதி கொடுத்தல், மூன்று தேய்மானம், சளி தொந்தரவு கொடுக்கும். ஆச்சுங்களா? குழந்தைங்களுக்கு நினைவாற்றல் குறையும், படித்தா மறந்து போயிடும், ஸ்கூல் போக மாட்டேம்மா. இப்போ சனியோட கிரகத்தால், சனி கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகள், சனி திசை சனி புத்தி நடக்குது, நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லையே. அப்போ பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுறாங்க? இது வரல எல்லாம் என்ன பண்ணுறாங்க? எல்லாருமே என்ன பண்ணுறாங்க? திருநாகேஸ்வரம் போகிறாங்க, அடுத்து குச்சனூர் போகிறாங்க, சனீஸ்வரன் விளக்கு போடுறாங்க, ஏழுபட்டணத்தில் போடுறாங்க, விளக்கு போடுறாங்க, அர்ச்சனை பண்ணுறாங்க. இதெல்லாம் தற்சம ரெமெடி. இருந்த இடத்திலேயே சரி பண்ண முடியும் என்று சொன்னவங்க ஞானிகள். ஆச்சுங்களா? இப்போ கவனிங்க, எந்தெந்த வகையில் நாம் சனி கிரகத்தால் ஏற்படும் பாதி சரி பண்ண முடியும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஓம் கம் கணபதே நமோ நம அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நாளைக்கு 8 முறை, சனி நம்பர் 8, 8 முறை சொன்னால் உங்களுக்கு சனியோட கிரக கதிர்வீச்சு உடம்பில் குறைவாக இருப்பதால் தான் பிரச்சனை வருது. அந்த கிரக கதிர்வீச்சு டியூன் பண்ணிடும் இந்த கணபதி மந்திரம் ஒன்று. இரண்டாவது சனி சோசிரம். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ஷாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனேசரம். ரெண்டாவது. மூணாவது வன்னி மரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வன்னி மரத்தில் இந்த நடுவரல் சனி வரல், இந்த வரலை வச்சு மூச்சு இழுத்தீங்கன்னா அந்த சனி கிரகத்தை ஏற்படும் அந்த சனி கிரகத்தில் கதிர்வீச்சு உள்ளே பாஸ் ஆகிடும். நான்காவது ஆதி நாதத்தை சனி ஓரையில், அதாவது நீ காலையில் 6 to 7, 1 to 2, 8 to 9 இருந்த இடத்திலேயே ஆதி நாதத்தை பயன்படுத்தினால் அந்த நாதமானது சனியோட கிரக கதிர்வீச்சு உடம்புல உள்ளே செலுத்துகிறது. இது எப்படி சார் சாத்தியம் அப்படி என்றால், நமக்கு காய்ச்சல் வருது, 110 டிகிரி 100 டிகிரி காய்ச்சல் கொதிக்குது, டாக்டர்கிட்ட போகிறோம், ஊசி போடுறாரு, போட்டோன்னே அந்த மருந்து அந்தந்த நரம்புகள் சென்று காய்ச்சலை சரி பண்ணுவது போல். அதே மாதிரி செல்ஃபோன், இங்கேருந்து அமெரிக்காவுக்கு ஹாய் அனுப்புகிறோம், அமெரிக்கா ஹாய் ஹாய் தேங்க்யூன்னு அனுப்புகிறாங்க, செகண்டுக்குள்ள நடக்குது இல்லை. அதுபோல் இந்த நாதி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாதமானது அந்த சனி கிரகத்தை இழுத்து கொண்டு வந்து நம்ம உடம்பில் உள்ளே செலுத்துகிறது. இதனால் சனி கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து முழுமையாக விடுபடலாம். இந்த வித்து உலகத்தில் எங்கேயுமே இல்லை, இருந்த இடத்துல சரி பண்ண முடியும்.
மேலும் விவரங்கள் கரூர் Guru Sakthi maiyam 7904638079. சகல சௌபாக்கியம் பெறுக.